இது 2025 முதல் 26 வரை ஆம் ஆண்டுக்கான Special Intensive Revision சிறப்பு தீவிர திருத்தம் செயல்முறை பற்றிய விரிவான விளக்கம். ஓட்டுடன் வாக்கு பெட்டி SIR என்றால் என்ன? SIR என்பது இந்திய தேர்தல் ஆணையம் நடத்திய ஒரு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மற்றும் புதுப்பிப்பு நடவடிக்கையாகும். இதன் நோக்கம் தகுதியுள்ள புதிய வாக்காளர்களை சேர்த்தல், தவறான இரட்டை பதிவுகளை நீக்குதல், தேர்தலுக்கு முன் பட்டியலை துல்லியமாக வைத்திருத்தல். குண்டூசி எங்கு நடைபெறுகிறது? இது 12 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்களில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, அண்டமான், லட்சத்தீவுகள் உள்ளிட்ட பகுதிகள் இதில் அடங்கும். ரசீது SIR செயல்முறை கட்டங்கள். 1. பழைய வாக்காளர் பட்டியல்களை உறுதிப்படுத்துதல். 2. BLO (Booth Level Officer) மூலம் வீடு வீடாக சென்று சரிபார்ப்பு. 3. 2002 முதல் 2004 வரை பட்டியலுடன் ஒப்பிடுதல். 4. புதிய வாக்காளர்களிடம் ஆதார ஆவணங்கள் பெறுதல். 5. இரட்டை, தவறான, இல்லாத நபர்களின் பதிவுகளை நீக்குதல். 6. புதிய வாக்காளர்களை சேர்த்தல். 7. தற்காலிக பட்டியல் வெளியீடு. 8. பொதுமக்கள் கருத்து, திருத்தம், எதிர்ப்பு பெறுதல். 9. இறுதி பட்டியல் வெளியீடு. 10. தகவல்களை தேசிய வாக்காளர் தரவுத்தொகுப்புடன் ஒருங்கிணைத்தல். 3 மணி காலக்கெடு. தொடக்க தேதி அக்டோபர் 28, 2025. முடிவு தேதி பிப்ரவரி 7, 2026.